அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. One minute rule என்ற வரிசையில் ஐந்தாம் பாவம் அப்படிங்கிற டாப்பிக்கில் பேசலாம். எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் அதில் ஐந்தாம் பாவம் வலிமையாக இருக்க வேண்டும். ஐந்தாம் பாவம் நீசமாகவோ அஸ்தங்கமாகவோ வக்கரமாகவோ தீசூன்யமாகவோ பாதகமாகவோ இருக்கக்கூடாது. ஐந்தாம் அதிபதி நல்ல நிலைமையில் இருக்கணும். ஐந்தாம் இடத்துக்கு ஐந்தாம் பாவாதிபதிக்கு வீடு கொடுத்தவர், சாரம் கொடுத்தவர்கள்லாம் நல்லாயிருக்கும். எந்த ஒரு சூழலுமே ஐந்தாம் பாவமும் கிடக்கூடாது, ஐந்தாம் பாவாதிபதியும் கிடக்கூடாது. அப்படி பாதிக்கப்படாமல் இருந்தால் நிச்சயமாக அந்த ஜாதகருடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஜாதகருடைய பூர்வீகம் நன்றாக இருக்கும். ஜாதகருடைய குழந்தைகள் நன்றாக இருப்பார்கள். மொத்தத்தில் ஜாதகருடைய அதிர்ஷ்டம் ஜாதகரை இயக்கிக் கொண்டே இருக்கும். ஐந்தாம் பாவங்கிறது அதிர்ஷ்டம். ஆக அடிப்படையில் ஐந்தாம் பாவம் ஐந்தாம் பாவாதிபதி வலுவாக இருந்தாலே ஜாதகருடைய வாழ்க்கை சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்திலே முடிவு செஞ்சிடலாம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.